வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருப்பூர் மாநகரம் வடக்கு பேருந்து நிலையத்திற்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மாவீரன் தீரன் சின்னமலை வடக்கு பேருந்து நிலையம் என்ற பெயர் சூட்டி நேற்று முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தீர்மானத்தை மாநகராட்சியில் நிறைவேற்றி மாநில அரசுக்கு பரிந்துரை செய்த மாநகரத்தின் மேயர் தினேஷ்குமார் அவர்களையும் மாநகரத்தின் துணை மேயர் MKM Balasubramaniam அவர்களையும் சந்தித்து KMDK Tiruppur வடக்கு மாநகர் மற்றும் தெற்கு மாநகர் மாவட்டத்தின் சார்பாக நிர்வாகிகள் நன்றி தெரிவித்தனர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தாயுமானவன் திட்டத்தின் மூலம் கோவை 18வது வார்டு பகுதியில் வயது முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணி இன்று தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆ. ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். ஆந்திராவில் ஒங்கோல் பேருந்து நிலையத்தில் சாவியுடன் விட்டுச் சென்ற அரசு பேருந்தை மதுபோதையில் இருந்த முதியவர் ஒருவர் ஓட்டிச் சென்றதால் பரபரப்பு. அமெரிக்காவில் சாட் ஜிபிடியின் அறிவுரைப்படி 3 மாதங்களாக உப்பு சேர்க்காமல் உணவு உண்ட முதியவர் நரம்பியல் மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகளால் மருத்துவமனையில் அனுமதி. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் 1.5 நாள் காரை நிறுத்தியதற்கு ரூபாய் 1585 கட்டணமாக வசூலித்த ஒப்பந்த நிறுவனம். பார்க்கிங் டிக்கெட்டை பகிர்ந்து சமூக வலைதளத்தில் அதிர்ச்சி தெரிவித்த பயணி. தனது நிறுவனத்தின் 25ஆம் ஆண்டை கொண்டாடும் வகையில் ஆக்டிவா 110, ஆக்டிவா 125, SP 125 மாடல்களின் ஸ்பெஷல் எடிஷன்களை அறிமுகப்படுத்தியது ஹோண்டா மோட்டார் சைக்கிள் நிறுவனம். உச்சநீதிமன்ற வளாகத்தில் தெருநாய்கள் நடமாட்டத்தை தடுக்க மீதமான அனைத்து உணவுப் பொருட்களையும் குப்பை தொட்டிகளில் மட்டுமே கொட்ட வேண்டும் என சுற்றறிக்கை. நீதிமன்ற வளாகத்தில் எந்த சூழலிலும் திறந்த வெளிகளில் உணவை கொட்டக்கூடாது என அறிவுறுத்தல். பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க முடிவு செய்துள்ளதாக ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி ஆல்பனீஸ் அறிவிப்பு. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் வெளியிடப் போவதாக அவர் பேட்டியளித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.